அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sakthi Academy Tamil கற்றல் மையம். இந்த வகுப்பில் நாம் ஆ வரிசை எழுத்துக்களை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம், பயிற்சி எடுக்க போகிறோம். போன வகுப்பில் ஒரு ஒரு எழுத்தாக காமிச்சு நான் சொன்னேன், நீங்கள் கேட்டு மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லைங்களா? இப்போ என்ன செய்ய போகிறோன்னா, என் கூட சேர்ந்து நீங்கள் பயிற்சி எடுக்க போகிறீங்க. நீங்கள் தனியாக ஒரு ரூமில் உக்காந்துக்கிட்டு என் கூட சேர்ந்து சத்தமாக படிக்கணும், ஓகேங்களா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிக்கிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான லெசன். இதுக்குள்ளே இருக்கிற இந்த எல்லா எழுத்துக்களையும் சரியாக கற்றுக்கிட்டாலே உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய பாடங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நாலே மாதத்தில் நீங்கள் அழகாக தமிழை எழுதவும் படிக்கவும் கற்றுக்கலாம். ஓகே, இப்போ நான் எதிர்பார்க்குறது உங்ககிட்ட என்னென்னா, உங்களுக்கு ஏற்கனவே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இந்த ஒரு ஒரு எழுத்தை காமிச்சா இது சவுண்டு இது அப்படின்ட்டு. இப்போ சத்தமாக நீங்கள் வாய் விட்டு படிக்க போகிறீங்க. அப்போது நான் சொல்கிறத கேட்க போகிறீங்க, எழுத்தை பார்க்க போகிறீங்க. உங்களுக்கான நேரம் கொடுக்குறப்போ நீங்கள் அதை சத்தமாக படிக்கணும். தயாராக இருக்கீங்களா? ஓகே, ஆரம்பிக்கலாம். இந்த எழுத்தை எப்படி உச்சரிக்கணும்னா க, அதாவது ஆ, இந்த சவுண்டில் தான் முடியணும். கா கிடையாது. கா அப்படின்னா பக்கத்தில் துணைக்கால் எழுத்து போடணும், அது நம்ம அப்புறமா பார்க்கலாம். இந்த எழுத்தோட சவுண்டு கா. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆ வரிசை எழுத்துக்கள் எல்லாமே ஆ அப்படின்ற அந்த சவுண்டில் தான் முடியும். ஒரு தடவை படித்து காமிச்சிட்ற, கவனிச்சுக்குங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் புரிதல் தெளிவாக கிடைக்கும். இது எல்லாமே ஆ வரிசை எழுத்துக்கள். முடியும் போது ஆ அப்படின்னு தான் முடியணும். அப்போது க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. இதுதான் சவுண்டு. கா, ங அப்படின்ற சவுண்ட் எல்லாமே ஆ வரிசை. பக்கத்தில் துணைக்கால் எழுத்து போடணும், அதை நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம். ஓகே, அப்போது நீங்கள் பண்ண வேண்டியது நான் சொல்கிறத கேட்கணும். கேட்டுட்டு நான் ரெண்டு தடவை படிக்கிறேன், கேளுங்க. இந்த எழுத்தை பார்த்து நீங்களும் அதே மாதிரி ரெண்டு தடவை சொல்லுங்கள். ஆரம்பிக்கலாம். கா, கா, ரெண்டு தடவை சொல்லுங்க. ங, ங சொல்லுங்க. ச, ச சொல்லுங்க. ஞ, ஞ, ஞ சொல்லுங்க. ட, ட சொல்லுங்க. ந, ந சொல்லுங்க. த, த சொல்லுங்க.
நா, நா சொல்லுங்க. ப, ப சொல்லுங்க. மா, மா சொல்லுங்க. யா, யா சொல்லுங்க. ரா, ரா சொல்லுங்க. லா, லா சொல்லுங்க. வ, வ சொல்லுங்க. ழா, ழா, ழா சொல்லுங்க. லா, லா சொல்லுங்க. ரா, ரா சொல்லுங்க. நா, நா சொல்லுங்க. ஓகே, இந்த எழுத்துக்கள்ல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. ஓகே, ஒரு சின்ன ரிவிஷன் மட்டும். இந்த இடத்துல நான் என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, இந்த எல்லா எழுத்துக்களுடைய சவுண்டு, அதோடைய உச்சரிப்பு என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஆரம்பத்தில் ஒரு சிலருக்கு கடினமாக கூட இருக்கலாம். பயிற்சி எடுக்க பயிற்சி எடுக்க தான் உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஓகே, அப்போ ஏற்கனவே உயிரெழுத்துக்கள் உங்களுக்கு எப்படி காமிச்சாலும் சொல்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் பழகின மாதிரி இந்த அ வரிசை எழுத்துக்களையும் எப்படி காமிச்சாலும் சொல்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் நீங்கள் பழகணும். இப்போதைக்கு நீங்கள் லைனாக எழுதி ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும், படிக்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். எழுதுறதுக்கான லெசனையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு ஒரு எழுத்தையும் எழுதணும், எங்கே ஆரம்பித்து எங்கே முடிக்கணும் அப்படின்றது சொல்லியிருப்பேன். அதை பார்த்து நீங்கள் எழுத கற்றுக்கிட்டு இதே மாதிரி வரிசையாக என்ன பண்ணுங்கள், நோட்டில் எழுதிக்குங்க. எழுதி முடிச்சிட்டதுக்கு அப்புறமா என்ன செய்யணும்னா, ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு அந்த உச்சரிப்பை சொல்லணும். நீங்கள் ஆரம்பத்தில் யோசித்து கூட சொல்லுங்கள், வேகமாக படிக்கணும் அப்படின்றது கிடையாது. யோசித்து நிதானமாக படிக்கலாம். எப்படின்னா, இது க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. இந்த மாதிரி பொறுமையாக நீங்கள் பயிற்சி எடுக்கணும். முக்கியமான விஷயம், தனியாக ஒரு ரூமில் எந்த தொந்தரவும் இல்லாமல் உட்காந்துக்கிட்டு நீங்கள் இந்த லெசன் அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணும்போதே என்ன பண்ணணும், நான் சொல்கிறத கேட்டு கேட்டு சத்தமாக படிக்கணும். ஏன்னா நான் நிறைய பார்க்குறது என்னென்னா, நிறைய பேர் ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தெளிவாக புரிஞ்சுக்கிறாங்க, ஆனால் படிக்க சொன்னால் படிக்க முடியும். அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து அந்த ஃப்ளோ வரமாட்டேங்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக கற்றுக்கிற அந்த கேப்பபிள் இருக்குது, ஆனால் பெரியவங்களுக்கு இல்லைன்றது எதுக்காக அப்படின்னா, அவங்களுக்கு வந்து அந்த ஒரு பயம் இருக்குது. அந்த பயத்தை நீங்கள் போக்கணும்னா திரும்ப திரும்ப படிக்க ஆரம்பிக்கணும். அப்போ இந்த எழுத்தை பார்த்து ஒவ்வொன்றா படிக்க படிக்க உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டே வரும்போதே உங்களுக்குள்ளே இருக்கிற பயம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். எப்போ ஒரு விஷயம் நமக்கு புரியலையோ அதை செய்யும் பொழுது தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும், பயமாக இருக்கும். தெரிஞ்ச விஷயங்களை செய்யும் பொழுது பயம் இருக்காது. அதே மாதிரி தான் ஆரம்பத்தில் உங்களுக்கு புரியலனா கூட கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணுங்கள், எழுதுகிற லெசனை பார்த்து இதை அப்படியே வரிசையாக எழுதிக்குங்க. எழுதிட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு எழுத்து மேலே விரல் வச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது அப்படின்னாலுமே கூட திரும்ப என்ன பண்ணணும், என்னோடய லெசனை பார்க்கணும். இதே லெசனை மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து ப்ளே பண்ணுங்கள். நான் சொல்கிறத கேட்டு கேட்டு சத்தமாக சொல்லுங்கள். நான் என்ன எழுத்தை காமிக்கிறேனோ அதை பார்க்கணும், என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு அந்த எழுத்துக்கான உச்சரிப்பை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சொல்லி சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். எழுதிட்டு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த கிளாஸில் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். அந்த டெஸ்ட்டு எப்படி செய்யறது அப்படின்றத நான் உங்களுக்கு அடுத்த வகுப்பில் சொல்கிறேன். இந்த வகுப்பில் ப்ராக்டிஸ் மட்டும் முடிச்சுட்டு வாங்க. அடுத்த வகுப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.